நீங்க தான் பேசணும்.
ஹேண்ட்லூம் காட்டன் இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நம்ம அந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப ஒரு அழகான காட்டன் சாரீஸ். இந்த சாரீஸ் ஃபுல்லாகவே காதியில் இருக்கிற மாதிரி ஹேண்ட்லூம் காட்டன்ஸ். இந்த காட்டன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரைப்டாக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா முந்தி பார்த்தீங்க, முந்தியும் கீழே பார்டரும் ரொம்ப ஒரு அழகாக இருக்கும். மாங்காய் மாங்காயாக போட்டிருக்கோம் உடல் ஃபுல்லாக. முந்தியில் பார்டருமே அதே மாதிரி போச்சம்பள்ளி மாடல் இருக்கும். இதில் ஃப்ளவர் மாதிரிலே போச்சம்பள்ளி டிசைன் இதில் இருக்கும். மாங்காய் போட்டிருக்கோம். ஃபுல் ஹேண்ட்லூம் காட்டன் இதில் பாருங்கள். இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு நாங்கள் ஒவ்வொரு கலர்ஸாக காட்டுறோம். ஸோ அதுலேயே இன்னொரு கலர், ஹேண்ட்லூம் காட்டனில் இன்னொரு கலர், மாங்காய் மாடல்லையே நல்ல ஒரு வைலட்டில் மாங்காய் டிசைன். ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும். நம்ம வெயிலுக்கு நம்ம வந்து இதை கட்டினோம்னா ரொம்ப உடம்புல எரியாமல் இருக்கும். ஒரிஜினல் ஹேண்ட்லூம் காட்டன் இது. தெரியுதுங்களா? அதுலேயே இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா லைட்டு ஒரு ஆஷ் கலர் மாதிரி இருக்கும். ஆஷ் கலரில் நல்ல ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான மாடல் பாருங்க, வித்தியாசமாக இருக்கும். இந்த கலர் நல்ல ஒரு மாதிரி லைட் ஒயிட் சாண்டலில் அரக்கு, லைட்டு அரக்கில் வரும் இந்த சாரீ. இதான் முந்தி பார்த்தீங்கன்னாலே தெரியும். கீழே சின்ன பார்டர் இருக்கும். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்ட்லூம் காட்டனில் ரொம்ப ஒரு அழகாக கீழே இருக்கிற பார்டர் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இதிலே கலர்ஸ் காட்டுறோம் பாருங்கள். லைட் ஒயிட்டில் பர்பிள் மாதிரி
நிறைய கலர் இருக்குப்பா.
ஆமாம்,
ரொம்ப சாஃப்டா இருக்கு.
ரொம்ப ஒரு சாஃப்ட் காட்டன் இது. ஒரிஜினல் ஹேண்ட்லூம் காட்டன், காதியில் இருக்கிற காட்டன் மாதிரியே இந்த சாரீஸ் இருக்கும்.
முந்தி பாருங்க, டிஃப்ரெண்டா இருக்கு.
முந்தி பாருங்கள், ரொம்ப ஒரு அழகாக இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுலேயுமே இந்த மாங்காய் மாங்காயாக இருக்கும் முந்தி. கீழே அதே மாதிரி ரொம்ப ஒரு அழகான பர்பிளில் கீழே பார்டர் இருக்கும். ரொம்ப லோ ப்ரைஸ் தான் இது எல்லாமே. இந்த வெயிலுக்காக ரொம்ப காட்டன் சாரீஸ் மட்டும் ரொம்ப ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோம் நம்மளோட வைஷ்ணவி பொட்டிக்கில். இதில் இருக்க ஒவ்வொரு சாரீஸுமே ரொம்ப அழகாக இருக்கும். வெயிலுக்கு நீங்கள் உடுத்துனீங்கன்னா உடலில் ஒட்டியிருக்கிறதே தெரியாத அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். நம்ம துவைச்சாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான பார்டர் முந்தி, ஒரிஜினல் ஹேண்ட்லூம் காட்டன். இன்றைக்கி வைஷ்ணவி பொட்டிக்கோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஹேண்ட்லூம் காட்டன்ஸ். ஸோ இதில் யாருக்காவது கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் தரோம், நீங்கள் அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இது லைட் ரோஸில் டார்க் ரோஸ்.
ஆமாம், பிங்க்கில் நல்ல ஒரு dark rose, same colour, same border, same design, same முந்தி. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். இந்த கீழே இருக்க பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இந்த வீவிங் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், உங்களுக்கே தெரியும். ஸோ இதில் இருக்க கலர்ஸ்லாம் திருப்பி காட்டுறோம் பாருங்கள். லைட் ரோஸில் டார்க் ரோஸ், நல்லா பட் ரோஸ் கலரில் இருக்கும் பார்டர். இது ஒரு கலர். இது பார்த்தீங்கன்னா ஃபேண்டா கலர், சாண்டல் கலரில் ஃபேண்டா பார்டர் முந்தி. அதே லைட் லாவெண்டரில் டார்க் லாவெண்டரில் உங்களுக்கு முந்தி இருக்கும், பார்டர் இருக்கும். இது ஒரு ஆஷ் கலர், ஒரு மாதிரி லைட் மெரூனில் இது ஒரு மாதிரி அழகான பர்பிள் கலர். இது ஒரு சாரீ. இதுவும் அதே மாதிரி, அதே இதில் இது வேறு டிசைன்.
வேற டிசைன்.
இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. முந்தியும் பார்டரும் மாங்காய் மாங்காயாக இருக்கும், கொஞ்சம் பெரிய பார்டராக இருக்கும். இது ஒரிஜினல் ஹேண்ட்லூம் காட்டன். இது உங்களுக்கு யாருக்காவது இந்த ரெட்டில் இந்த கலர் உங்களுக்கு யாருக்காவது இந்த சாரீஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுதான் எங்களோட WhatsApp number. Vaishnavi boutique, Sivaganga, 9698114400. இந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா இந்த சாரீஸ் எதுவும் உங்களுக்கு தேவைன்னா நாங்கள் ப்ரைஸ் சொல்லிடுவோம். ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும் இந்த ப்ரைஸ். நீங்கள் எதாவது தேவைன்னா வாட்ஸ்அப்புக்கு வாங்க. Okay, thank you.